அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க ஏரியால எப்படி மழை பெய்தா? கொழும்புல எல்லாம் பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு பேய் ஆட்டம் ஒரு மழை வருதுங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய காத்து அடிக்குது, திடீர் திடீர்னு சத்தம்லாம் கேட்குது நைட்ல. ஸோ காலநிலை கொஞ்சம் மோசமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வளிமண்டலவியல் திணைக்கள திணைக்களம் சொல்லியிருக்காங்க. இதுல என்னன்னா நான்கு மாவட்டங்களுக்கு வந்து மண் சரிவு அபாய எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. நாளைக்கு காலையில பத்து மணி வரைக்கும் எந்தெந்த மாவட்டங்கள் பாருங்க. கண்டி, கேகாலை, களுத்துறை, காலி மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. ரெட் அலர்ட்டும் வந்து கொடுத்திருக்காங்க. சிலாபத்திலிருந்து புத்தளம், மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையிலும், மாத்தறையிலிருந்து அம்மாந்தோட்ட ஊடாக பொத்துவில் வரையிலான கடல் பிரதேசங்கள்ல மறு அறிவித்தல் வரை செல்ல வேண்டாம், அந்த அளவுக்கு காத்து வீசுது அப்படிங்கிற மாதிரியும் வளிமண்டலவியல் திணைக்களம் சொல்லியிருக்காங்க. அதோட அந்த தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் காரணமாக மேல் மாகாணம், சப்ரகமுவ மாகாணங்கள் அதிகளவாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஏனைய மாகாணங்களை விட்டு விட்டு மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலி மாவட்டம், மாத்தறை மாவட்டம், கண்டி, நுவரெலியா ஆகிய மாவட்டங்களில் நிலவும் மழை நிலைமையுடன் கூடிய காலநிலையின் காரணமாக மழை வந்து அதிகரிக்கும். அங்க வந்து ஐம்பது தொடக்கம் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிக அளவுல மழை பெய்யறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லப்படுது. இடியுடன் கூடிய மழையும் அவ்வப்போது ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாட்டில் ஏனைய பகுதிகளில் சிறிதளவு மழை பெய்தாலும் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மாகாணங்கள்ல அம்மாந்தோட்ட, ட்ரிங்கோ மலை போன்ற இடங்கள்ல நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல காத்தும் வீசும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கரையோர பகுதியில் ஒரு சில இடங்களை, நான் மேற்குறிப்பிட்ட இடங்களை வந்து அந்த பக்கத்துக்கு போகாதீங்க, ஏன்னா நம்ம அலையோடு அள்ளுண்டு போயிடுவோம் அப்படிங்கிறதுக்காக அந்த பக்கம் எல்லாம் தேவையில்லாம போகாதீங்க அப்படிங்கிறதையும் வளிமண்டலவியல் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கேர்ஃபுல். அதனால நான் வந்து ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்படி ஜூன் ஆகினாக்காங்க மழை வந்து பேஞ்சிட்டே இருக்கும். எங்களுடைய ஊர்ல அனுராதபுர பகுதியிலலாம் வந்து மழை பெய்யும், திடீர்னு வெயில் அடிக்கும், திடீர்னு மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ நீங்க எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அந்தந்த ஏரியாவில் சேஃபாக இருந்துக்கோங்க. அதோட இன்னைக்கு வந்து நான் வந்து பொருட்கள் வாங்குறதுக்காக பெட்டா வந்து போயிருந்தேன். அன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன்ல, உப்பு பேக்கெட் வந்து முந்நூற்றம்பது ரூபாயிலேருந்து நானூறுரூவா வரைக்கும் போகுதுன்னு. சில பேர் கீழே இல்லை போய் அது எங்களுடைய ஊர்லலாம் அப்படி இல்லை, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் நாங்கள் உப்பு பேக்கெட் எடுக்கிறோம்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் இன்னைக்கு போய் நான் கேட்டு பார்த்த வகையில் உப்பு முந்நூறு ரூபாய்க்கு தான் இருக்குது. பாருங்க, நான் உங்களுக்கு விலையை வந்து ஜூம் பண்ணி ஃபோட்டோ எடுத்து நான் காமிக்கிறேன். இது வந்து சிலோன் சால்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கேட்டேன் கல்லுப்பா இல்லை கல் இருக்கா, இல்லைன்னா கட்டி உப்பு தான். நான் வந்து தூள் உப்பெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறது இல்லை, கட்டி உப்பு வந்து யூஸ் பண்ணுறதுனால ஒரு கிலோ உப்பு பேக்கெட்டு நம்ம நாட்டில் முந்நூறு ரூபாய்க்கு வந்த காலம் அப்படின்னா அது நம்மளுடைய காலம்தான். இதெல்லாம் ஒரு காலத்தில் சொல்கிற அளவுக்கு உப்பு பேக்கெட் அன்னைக்கு எகிரி இருக்குமோ இல்லைன்னா குறைஞ்சிருக்குமோ தெரியல. நினைக்கவே வந்து கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு, என்னப்பா நம்ம நாட்டில் நடக்குது அப்படின்னு. பொதுவாக நம்ம உப்பை வந்து சோறு மாதிரி அள்ளி சாப்பிடலாம் மாட்டோம். உப்பு வந்து நமக்கு அளவுக்கு போடுறது. ஆனால் ப்ரெஷர் உள்ளாகலாம் உப்பே சாப்பிட மாட்டாங்க. ஆனாலும் மாசத்துக்கு ஒன்றரை மாசத்துக்கு ஒரு உப்பு பேக்கெட் வேணும்னு வச்சுக்கோங்களேன். சில பேருக்கு அதிகமாக தேவைப்படும் சமைக்கிறவங்களுக்கு. உப்பு பேக்கெட்டுக்கு வந்து முந்நூறு ரூபாய் அப்படிங்கிறது ஜாஸ்தி தான், இல்லைன்னு சொல்ல முடியல. இப்போ நீங்கள் நம்புவீங்கல்ல, அப்புறம் நான் போய் சொன்னேன் அப்படின்னு சொல்லிடுவீங்க. அப்புறம் இது என்னன்னா, இல்லை இன்னொரு விஷயம் இருக்கு. இது வந்து ஹோல்சேல் கடையில தான் முந்நூறு ரூபா. இதுவே வந்து சில்லறை கடையில தான் நீங்கள் போய் எடுத்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு இந்த உப்பு பேக்கெட்டை விற்கிறாங்கன்னு சொல்லி கடைக்காரரே வந்து சொல்லி அனுப்பினாரு. அதோட தேங்காயினுடைய விலை, இந்த தேங்காய் பார்த்தீங்களா, குட்டியோன்னு தேங்காய், இந்த தேங்காய் ஒரு விலை, இதையும் விட கொஞ்சம் பெரிய தேங்காய் வந்து ஒரு விலை. அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் பாருங்க, இந்த தேங்காய், இந்த சின்ன தேங்காய் வந்து நூற்றி தொண்ணூறு ரூபா, சரியா? இதை விட கொஞ்சம் பெரிய தேங்காய் வந்து இருநூத்தி இருபது ரூபா. தேங்காய் இன்னும் விலை குறையல அப்படிங்கிறது பெட்ரோல எடுக்கும் போதே இப்போ நம்ம நீங்கள் சொல்கிறீங்க சில்லறை கடைகளில் வந்து எப்படி ஒரு இருபது முப்பது ரூபா கூடுதலாக வச்சு தான் வைப்பாங்க. ஆனால் ஸ்ட்ரைட்டாக போய் அங்கே எடுக்கும் போதே எங்களுக்கு இவ்வளோ விலைன்னா பாருங்க. அப்போ நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு இருக்கு தேங்காய், அதுவும் வந்து விலை குறையல, அப்படியே தான் இருக்குது. ஏறினது ஏறினது தான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து இந்த எங்கர் பால் மாவு, இது வந்து எழுபத்தஞ்சு கிராம் தான். நான் எல்லா போய் இந்த லிஸ்ட்ல உள்ள எல்லா பொருட்களும் எடுத்து வைக்கல, தேவையானதை மட்டும் தான் எடுத்து வச்சிருக்கேன். எழுபத்தஞ்சு கிராம் பால் மாவு நீங்க பாத்தீங்கன்னா இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபா. இதுல மேக்சிமம் எத்தனை பேருக்கு டீ ஊத்தலாம்? எத்தனை பேருக்கு டீ ஊற்றலாம்? மிஞ்சி மிஞ்சி போனால் மூணு பேருக்கு டீ ஊற்றலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் எச்சத்தனமாக கஞ்சத்தனமாக கருமையாக இருந்தீங்கன்னா ஒரு நாலு பேருக்கு டீயை ஊற்றலாம். அது கொஞ்சம் தண்ணி மாதிரி, வாய்க்கா தண்ணி மாதிரி இருக்கும், கட்டியாக இருக்காது. இப்போ இதுவே இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்னா ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்காங்க, இல்லை அஞ்சு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி ஒரு நாளைக்கு எப்படியும் ஈவினிங்ல சில பேர் டீ குடிக்க மாட்டாங்க, மார்னிங்ல மாத்திரம் தான் குடிப்பாங்க. ஈவினிங்லேயும் மார்னிங்லேயும் டீ குடிக்கிறதா இருந்தா இந்த மாதிரி எத்தனை பேக்கெட் வாங்கணும்? ஒரு நாலு பேக்கெட்டாச்சும் வாங்கணும்ல. இப்போ இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபானா நாலு பேக்கெட்டுக்கு கணக்கு போட்டு பாருங்க. அப்ப பால் மாவுக்கு குடிக்கிற ஒரு கப் பால் மாவுக்கு ஒரு கப் தேநீருக்கு, பால் தேநீருக்கே நம்ம ஆயிரத்தி சொச்சம் செலவு பண்ணணும் ஒரு நாளைக்குன்னா, மற்ற பொருட்களை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நம்ம நாட்டுல இருக்கிற விலைய. அதோட மிளகுத்தூள், பொதுவாக நம்ம நாட்டுல கருவா மிளகு, கருவாப்பட்டை இதெல்லாம் கோப்பி இதெல்லாம் நம்ம நாட்டுல தான் விளைஞ்சு நம்ம ஏனைய நாடுகளுக்கு ஸ்பைசஸ் அனுப்புறோம். ஆனாலும் நம்ம நாட்டிலேயே வந்து நூறு கிராம் மிளகுத்தூள் நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இந்த நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன், ஹைலைட் பண்ணி வச்சிருக்கேன் சொல்ல வேண்டியது. அதோட சம்பா அரிசி, சம்பா அரிசி ஒரு கிலோகிராம் இருநூத்தி ஐம்பது ரூபாய். ஒரு கிலோகிராம் இருநூத்தி ஐம்பது ரூபாய். இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு கிலோ வந்து அஞ்சு பேருக்கு சமைப்பாங்க. பொதுவாக கல்யாண வீட்டுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பேருக்கு ஒரு கிலோ அப்படிதான் பார்ப்பாங்க. வீட்டில் அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா ஒரு கிலோ சம்பா அரிசி ஆக்கலாம், டீ குடிக்கலாம். சம்பா அரிசிக்கே வந்து இருநூத்தி ஐம்பது ரூபா. பால் தேநீருக்கு ஆயிரம் ரூபா. ஆ அப்போ ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா சோத்துக்கும் டீக்கும். அப்போ கறி, புளி, குழம்பு, சாம்பார், மற்றது இதெல்லாம் சாப்பிடணும்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவாகும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுக்கு இடையில ஒரு மாசத்துக்கு கொழும்பு மாவட்டத்துல செலவு பண்றதுக்கு பதினேழாயிரம் ரூபா போதும், கேகாலை மாவட்டத்துல பதினாறாயிரம் ரூபா இருந்தா போதும்னு சொல்லிட்டு எதை வச்சு நீங்க கணக்கு சொல்றீங்கன்னா எங்களுக்கு புரியல. ரொம்ப நம்ம ஏதோ எடுக்கிறோம் இது பண்றோம், இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? அன்று அண்ண அன்னைக்கு போயிட்டு கூலி தொழில் செய்யக்கூடியவங்க என்ன செய்வாங்க அப்படிங்கிறதான் அந்த லிஸ்டில் பார்த்த உடனேயே ரொம்ப யோசிக்க வேண்டியதா இருக்கு. சீரக சம்பா ஒரு கிலோ எவ்வளோ தெரியுமா? ஐநூத்தி ஐம்பது ரூபா சீரக சம்பா ஒரு கிலோ. நான் ரெண்டு கிலோ எடுத்தேன். எப்பவுமே சீரக சம்பா வந்து எக்ஸ்ட்ராவா வாங்கி வச்சுக்குவேன், பிரியாணி ஏதாச்சும் சமைக்கிறதுக்கு, யாராச்சும் வீட்டுக்கு கெஸ்ட் வந்தாங்கன்னா சமைக்கிறதுக்காக. அதுவே ஐநூத்தி எண்பது ரூபா. நார்மலாக நம்ம டெய்லி ஆக்கிறோன்னா நார்மல் சம்பா எடுத்துக்குவோம், அதுதான் இருநூத்தி ஐம்பது ரூபா. அப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ப்ரௌன் சுகர் ஒரு கிலோகிராம் வந்து இருநூத்தி தொண்ணூறு ரூபா. இதுதான் இன்னைக்கு நிலைமை. இந்த இந்த குட்டியோண்டு லிஸ்ட்ல உள்ளது பாருங்க, இவ்வளவுதான் இந்த லிஸ்ட்ல உள்ளது. இது இதுல இருந்து இது வரைக்கும் லிஸ்ட்ல உள்ள பொருட்கள் பன்னிரெண்டாயிரத்தி சொச்சம். இது நான் கொஞ்சம் ஷார்ட்டா பெருசா தேவையற்றதெல்லாம் எடுக்காம எசென்ஷியலா என்னென்ன வேணும் அப்படிங்கிறத பார்த்து வாங்கினது மட்டும்தான். அதுலயே இவ்வளோ இது பா என்னப்பா இது, வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு கிலோ நானூறுரூவா, பெரிய வெங்காயம்னா ஒரு கிலோகிராம் வந்து நூற்றி முப்பது ரூபா தான் போகுது. பிக் ஆனியன் வந்து நூற்றி முப்பது ரூபா தான் போகுது, அதுனா பரவாயில்ல. உருளைக்கிழங்கு வந்து விலைங்க, உருளைக்கிழங்கு வந்து முந்நூற்றி தொண்ணூறுரூவா நம்ம நாட்டில். இங்கே பாருங்க, உருளைக்கிழங்கு ஒரு கிலோ முந்நூற்றி தொண்ணூறுரூவா, அரை கிலோ நான் எடுத்தேன் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. பொதுவாக உருளைக்கிழங்கு, தேங்காய் சம்பல் இதெல்லாம் வந்து காய்கறிகள் இல்லைன்னா, எதுவும் கறி புளிகள் இல்லைன்னா, கையில காசு இல்லைன்னா சாப்பிட வேண்டிய பொருட்கள். நம்ம நாட்டில் அப்படிதான் சாப்பிடுவாங்க. ஒரு கிழங்கு சொதியை வச்சு சாப்பிடுவாங்க, சம்பல் அரைச்சி சாப்பிடுவாங்க. இப்போ அது எல்லாமே ரொம்ப கிராக்கி ஆயிடுச்சு நம்ம நாட்டில். இப்போ பானு சம்பளம் சாப்பிடுறது அப்படிங்கிறதே ஒரு பொஷான சாப்பாடு தான், ஒரு லக்ஸரியான சாப்பாடு தான் நமக்கு. அந்த அளவுக்கு நம்ம நாட்டோட நிலைமை இருக்கு. நான் எதுவும் சொல்லலைங்க. அதுக்கப்புறம் சொன்னா நீங்க சொல்வீங்க, நீங்களா வாண்டடா வந்து ஏதாச்சும் சொல்லுவீங்க, அதுக்கப்புறம் வந்து நல்லது உங்க கெட்டது. நான் இருக்கிறத சொன்னேன் பாருங்க, இதாம்மா போகுது. அதுக்கப்புறம் இந்த தேங்காய் எனக்கு வந்து ஒரு நாளைக்கு போதும், ஒரு நாள்ல ரெண்டு டைம் போதும். நம்ம வந்து ரெண்டு கறிக்கு யூஸ் பண்ணலாம் ஒரு ஆளுக்கு. இதுவே நாலஞ்சு பேர் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒன்றரை தேங்காய் சரி வேணும். இதுதான் நம்ம நாட்டோட நிலைமை, பொருட்களுடைய நிலைமை. அதுவும் நான் உங்களுக்கு திரும்பவும் சொல்லிக்கிறேன், சில்லறை கடையில் வாங்கலை, ஹோல்சேல் கடையில் போய் வாங்கினது. யோசிங்களேன், நீங்க சொல்லுங்க. இப்போ உப்பு பேக்கெட் பத்தி நம்புறீங்களா? நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணுங்க. நீங்க இந்த வீடியோ பாக்குறவங்க எந்தெந்த ஏரியாவில் இருக்கீங்க அப்படிங்கிறத நினைவு வச்சுட்டு உங்க ஏரியாவில் உப்பு பேக்கெட் எவ்வளோ அப்படிங்கிறத தயவு செஞ்சு கீழே போடுங்க. அதோட வந்து இந்த ஆனையிறவு உப்பளத்துல வந்து நிர்வாக தொழிலாளர்களால் ஏற்பட்ட பிரச்சனையால அங்கேயும் வந்து போராட்டங்கள் வந்து நடைபெற்று வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயமாக இருக்கு. அதோட அடுத்தது நம்ம நாட்டில் வந்து ஹாட் நியூஸ் என்ன அப்படின்னா, இப்போ உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் முடிவடைஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்து தேர்தல்கள் ஆணைக்குழு வந்து சொல்லியிருக்காங்க, உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவான உறுப்பினர்களின் பெயர்களை எதிர்வரும் முப்பதாம் தேதிக்குள்ள முப்பதாம் தேதி நள்ளிரவுக்குள்ள வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவத்தாட்சி அதிகாரிகளிடம் வழங்குமாறு தேர்தல் ஆணைக்குழுவால் இன்னைக்கு வந்து அதிவிசேட வர்த்தமானி அறிவிக்கப்பட்டிருக்கு. தேர்தல் நிறைவடைஞ்சு இருபத்தொரு நாட்கள் ஆகிருச்சு. அதனால வந்து என்னென்ன யார் யாரை வந்து தெரிவு செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை வந்து அனுப்பி வைங்க, அப்பதான் வர்த்தமானில வெளியிடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு விஷயம். அதோட வந்து நம்ம நாட்டில் வந்து அதிக மழை காரணமாக வந்து ரயில் சேவையிலையும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ரயில் சேவையில் உள்ள பணிப்பாளர்கள், ரயில்வே திணைக்களத்தினுடைய பொது முகாமையாளர்கள்லாம் சேர்ந்து இன்னைக்கு போராட்டங்களும் செஞ்சிருக்காங்க. சுகையின விடுமுறையில் இருந்ததுனால ரயில் போக்குவரத்தும் நம்ம நாட்டில் இன்னைக்கு எல்லாமே கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிருந்துச்சு. பெட்டா பக்கத்தில் வந்து போக முடியல, சரியான டிராஃபிக்காக இருந்துச்சு. அங்கே ஒரு ஆர்ப்பாட்டம். நம்ம நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இங்கே ஆர்ப்பாட்டங்கள் வந்து சூடு பிடிச்சு போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதோட இந்த கெஹல் பத்ர பத்மே அப்படின்ற ஒருத்தர் இருக்காரு, ஹிந்தி நடிகர் மாதிரி. இப்போ சீரியல்ல வருவாங்கல்ல, எப்படி ஒரு பெரிய ஒரு பொட்டொன்னு வச்சுட்டு ஒரு ஜுப்பா மாதிரி ஒன்று போட்டு குர்தி மாதிரி ஒன்று போட்டு, இந்த கணேமுல்ல சஞ்சீவ கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்துல விசாரணைக்கு கொண்டு செல்லும் பொழுது சட்டத்தரணி போன்று துப்பாக்கியை புத்தகத்துக்குள்ள வச்சுட்டு வந்து ஒருத்தர் ஷூட் பண்ணிட்டு போனார்ல, அந்த ஷூட் பண்ணிட்டு போனவரை வந்து ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருந்த செவ்வந்தியை வந்து நான் அரெஸ்ட் பண்ணல அப்படிங்கிற விஷயம் உங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இவரை ஷூட் பண்ண சொன்னது இந்த கெஹல் பத்ர பத்மே, அதாவது பாதாள உலக கோஷ்டினர்ல உள்ள மிக பிரபலமான ஒருத்தர் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கெஹல் பத்ர பத்மேவுக்கு இப்ப அவர் துபாயில வேற இருக்காராமா. மூணு பாஸ்போர்ட் செஞ்சு கொடுத்தாரு அப்படிங்கறதன் பேர்ல முக்கியமான ஒருத்தரை இன்னைக்கு வந்து சிஐடியினர் அரெஸ்ட் பண்ணி அவரை ரிமாண்ட் பண்ணியிருக்காங்கங்க. பாருங்க யாரு அப்படின்னு நீங்க பார்க்கும்பொழுது இந்த கெஹல் பத்ர பத்மையினுடைய உண்மையான பேர் மண்தினு பத்மஸ்ரீ பெரேரா அப்படிங்கிறவர் தான். பத்மஸ்ரீ பெரேரா ஹேரத், என்ன பேர் என்னன்னு தெரியல, யார் இந்த கெஹல் பத்ர பத்மேன்னு வச்சதுன்னு தெரியல. அதுக்கு அவருக்கு வந்து மூன்று கடல் சீட்டுகளை வந்து தயாரிச்சு கொடுத்தார் அப்படிங்கிறதுக்காக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் உதவி கட்டுப்பாட்டாளர் ஒருவர் தான் சிஐடி அதிகாரிகள் மேற்கொண்ட விசாரணையில கேள்வியை கேட்டு மனுஷன் மாட்டிட்டாரு போல அரெஸ்ட் பண்ணி இப்ப ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தினுடைய அதிகாரிகள்லாம் இவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்றதா இருந்தா, நான் நேத்து ஒரு விஷயம் யோசிச்சேங்க. நூத்தி ஐம்பது லட்சம் பெறுமதியான காசு அன்னைக்கு பிடிபட்டது போதைப் பொருள் தொடர்பாக. அதுக்கப்புறம் இந்த வைனு, குஷு, கொக்கைனு, அது இது இந்த போதைப் பொருள் என்ன எல்லாம் பேரளவெல்லாம் இருக்கு நமக்கு தெரியாது. இதெல்லாம் ஏர்போர்ட்ல வச்சு கொண்டு வராங்கல்ல, இப்போ கொண்டு வராங்க, பிடிக்கிறாங்க, அதை நியூஸ்ல வந்து காமிக்கிறாங்க. எந்த தைரியத்துல கொண்டு வராங்க அப்படிங்கிறது சத்தியமா தெரியல. ஓ அன்னைக்கு எலக்ட்ரானிக் ஐட்டம் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த ஏசி, அதுக்கப்புறம் ரைஸ் குக்கர், இதுக்குள்ள உள்ள பார்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அதுக்குள்ள வந்து குஷ் அப்படிங்கிற போதைப் பொருளை வச்சு பெண்கள் மூணு பேர் எடுத்துட்டு வந்திருக்காங்க. எந்த தைரியத்துல எடுத்துட்டு வந்தாங்க? நம்ம மாட்ட மாட்டோம்னு தைரியத்துல எடுத்துட்டு வந்தாங்கன்னா இதுக்கு முன்னாடி அவங்க நிறைய வாட்டி போய் கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வர அளவுக்கு சில அதிகாரிகள் அவங்களுக்கு இடம் கொடுத்து தான் இருக்காங்க. அப்படின்னும் பொழுது நம்ம நாட்டுல போதைப் பொருளை கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலைமை நம்ம நாட்டுல இருக்கு. நீங்க என்னதான் செஞ்சாலும் வந்து போதைப் பொருள் விற்பவர்கள் இருக்கும் வரை, அதை வாங்குபவர்கள் இருக்கும் வரை, அதை பயன்படுத்துபவர்கள் இருக்கும் வரை, இன்னைக்கு இளைஞர் சமுதாயம் வந்து போதைப் பொருளை பாவிச்சு அழியும் வரைக்கும், அவங்களுக்கு வேணும் வேணும்னு சொல்லும் வரைக்கும் கொடுக்குறவன் இருந்துட்டு தான் இருப்பான். அது எந்த பக்கத்தாலும் நமக்கு தெரியாது. ஆனா ஏர்போர்ட்ல அங்க இங்கெல்லாம் மாட்டும் பொழுது நம்ம நினைக்கிறது உண்டு, எப்படிப்பா எந்த தைரியத்துலப்பா கொண்டு வராங்க, யார் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணதா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சப்போர்ட்டரா இருந்தவர் தான் கெஹல் பத்ர பத்மே அப்படிங்கிற ஒரு கேங்ஸ்டருக்கு சப்போர்ட் பண்ணவர் தான் அந்த குடிவரவு குடியகழ்வு திணைக்கள அதிகாரத்தை அதிகாரியான ஒரு ஒருத்தரை தான் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. சரி, அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க. அடுத்தடுத்து என்ன நடக்குன்னு அன்னைக்கு வந்து போக்குவரத்து திணைக்களத்துல மோட்டார் டிராஃபிக் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்ல லஞ்சம் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணாங்க. எப்படி அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க? லைசன்ஸ் எல்லாம் எடுக்கிறதுன்னா ஆஹ் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொடு, எழுபதாயிரம் ரூபா கொடு, நீ வரவே தேவையில்ல, உனக்கு லைசன்ஸ் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு போக்குவரத்து மோட்டார் திணைக்களம் வந்து இருக்கிறதுனால வந்து யாரோ போட்டு கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் உள்ளுக்கு, அவரும் மாட்டிட்டாரு. ஸோ இந்த மாதிரியான அரெஸ்ட் வந்து அதிகமாக வந்து நம்ம நாட்டில் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதோட நம்ம நாட்டில் அஞ்சு மாதங்கள்ல ஆயிரத்தி மூன்று வீதி விபத்துக்கள்ல ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு பேர் பலி அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனத்துங்க அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த அஞ்சு மாசங்கள்ல ஆயிரத்தி மூன்று வீதி விபத்துக்கெல்லாம் நம்ம நாட்டுல நடந்திருக்கு. பா என்னப்பா இது ஆச்சரியமா இருக்குல்ல. அதுல ரெண்டாயிரத்தி அறுபத்தி நான்கு ப-, படுகாயங்களை ஏற்படுத்தக்கூடிய விபத்துக்கள் நடந்திருக்கு. இதுல ஏழாயிரம் பேர் வந்து படுகாயத்துக்கு உள்ளாயிருக்காங்க. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல மட்டும் நம்ம நாட்டுல காலநிலை சீர்கேடு இருக்குல்ல, அதனால லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நம்ம நாட்டுல வந்து நான்கு பேர் விபத்துக்களால உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. மதுபோதையில வாகனம் செலுத்துவோரின் எண்ணிக்கை கடந்த வருடத்தை விட இந்த வருஷம் மூன்று மடங்கு அதிகரிச்சிருக்கு. குடிச்சிட்டு தான் வண்டி ஓட்டுறது, அது என்ன சொன்னாலும் விளங்காது. அது எப்படிப்பா குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறீங்க? உங்களுக்கு விளங்குதா ஏதாச்சும்? இல்ல ஒண்ணு டபுளா விளங்குதா இல்லாட்டி ட்ரிபிளா விளங்குதா? எந்த தைரியத்துல குடிச்சிட்டு வண்டி ஓட்டிட்டு போறாங்கன்னே தெரியல. அதனால கடந்த வருஷத்தை விட ட்ரிபிள் மடங்கு அதிகரிச்சிருக்குன்னா குடிச்சிட்டு ஓட்டுறதுக்கும் ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியத்துல போறது, அதுக்கப்புறம் ஒரேடியா பரலோகம் போய் சேர்ந்துடுறது. இது எங்க போய் சொல்றது அப்படின்னா நமக்கு தெரியல. அதோட மிக முக்கியமாக வந்து நேத்துல இருந்து பரவின ஒரு காணொளி வந்து வந்துட்டு இருக்கு. என்னன்னா, கிழக்கு மாகாணத்தினுடைய ஆளுநர் அலுவலகத்திற்கு முன்பாக ஒரு பட்டதாரி ஒருத்தர் வந்து நேத்து போராட்டம் செஞ்சது. அது இன்னைக்கும் ரொம்ப வைரலாகி இருந்தது. நான் ஏழு எட்டு வருஷம் ஆச்சு டிகிரி எடுத்து கலைத்துறையில நான் வந்து படிச்சேன், ஆனா எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல. ரெண்டாயிரம் பேருக்கு வந்து வேலைக்கு கால் பண்றீங்க, ஆனா ரெண்டு பேருக்கு வேலையை கொடுக்குறீங்க. ஏ லெவல்ல ஃபெயில் ஆன ஆட்களுக்கெல்லாம் ஆசிரியர் தொண்டர் நியமனம் கொடுக்குறீங்க, ஆனா டிகிரி எடுத்த எங்களுக்கு வந்து நீங்க வந்து ஜாப் கொடுக்கல.
அதனால இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பட்டம் எடுத்து வேலை இல்லை இல்லையா? அதனால நான் அந்த பட்டம் எடுத்த டிகிரி எடுத்த அந்த ட்ரெஸ்ஸோட அதே சான்றிதழை வச்சு மாங்காய் வியாபாரம் பண்ண போறேன், அப்படித்தான் செஞ்சு நான் வந்து இது பண்ண போறேன்னு சொல்லிட்டு ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்பாக கிழக்கு மாகாண கிழக்கு மாகாணத்துல மாங்காய் கொண்டு போய் வச்சுட்டு அவர் வந்து போராட்டம் செஞ்ச விதம் அதிகமாக பேசப்பட்டது. நம்ம இன்னைக்கு காலையில சில வைரலான காணொலிகளை போட்டு அதை போட கிடைக்கல, மிஸ் ஆயிருச்சு.
என்ன நடக்குது? நான் ஒரு டிகிரி ஹோல்டர். இந்த ஒரு கௌரவமான உடுப்பையும் போட்டு இந்த டிகிரியை முடிச்சிட்டு நான் இன்றைக்கு இந்த மாங்காய் வியாபாரம் செஞ்சுட்டு திரியிறேன். நான் ஒரு ஒரு மனவேதனையோட இந்த ஆளுநர் ஆபீஸுக்கு முன்னுக்கு நான் தனியா வந்திருக்கேன். இந்த வேலையில பட்டதாரிகள் சங்கமா சேர்ந்து நான் வரல, எனக்கு வேலை வேணும். இந்த ஆசிரியர் தொண்டர் ஆசிரியர்கள் இவர்கள் வந்து ஏ லெவல் ஃபெயில் பண்ணினவங்களுக்கு கொண்டாந்து வேலை கொடுக்குறாங்க. இங்க கொண்டாந்து இவ்வளவு காலமா டிகிரி முடிச்ச எங்களுக்கு இவ்வளவு காலம் எக்ஸாம் எழுதி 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 ஃபெயில் பண்றதும் இப்படியே எங்களோட லைஃப் போயிட்டே இருக்கு. இது வரைக்கும் வேலை இல்லை. ஒவ்வொரு தரம் ரெண்டாயிரம் பேருக்கு வேலை கோல் பண்றாங்க, ரெண்டு பேருக்கு வேலை கொடுக்குறாங்க. அப்ப நாங்க இப்படியே எக்ஸாம் எழுதி எழுதிட்டு இப்படியே போறதானே. ஏழு எட்டு வருஷம் டிகிரி முடிச்ச எனக்கும் போன வருஷம் டிகிரி முடிச்ச அதுகளுக்கும் ஒண்டா சேர்ந்து எக்ஸாம் வச்சா யார் பாஸ் பண்றது?
அப்போ அந்த இளைஞருடைய இடத்துல இருந்து பாருங்க, நிறைய பேர் அதுக்கு ஆதரவாகவும் வந்து கமெண்ட்ஸ் போட்டாங்க. நீ ஏன்பா இன்னொருத்தர் கீழே கையை கட்டி வேலை பார்க்குற, நீ ஏன் ஒரு சுயமா ஒரு பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போட்டிருக்காங்க. அவங்க அவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும். எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சு பட்டம் எடுத்து இப்போ இந்த ஆசை அரசாங்க ஜாப்புக்காக ரொம்ப அலைஞ்சி திரிஞ்சு அது கிடைக்காம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கல்ல. அப்போ அப்படி ஒரு காணொளி வந்து அதிகமாக வந்து ஷேர் ஆகியிருந்தது. அதோட நம்ம நாட்டுல தங்கத்தினுடைய விலை வந்து உயரும், உயரப்போகும், மூணு லட்சத்தை வரைக்கும் தொடர்றதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்றாங்க. உலக சந்தையில நாளுக்கு நாள் தங்கத்தினுடைய விலை ஏற்ற இறக்கங்களோட பதிவாகி வந்த நிலையில இன்னைக்கு வந்து இருபத்தி நாலு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை, தங்க பவுன் ஒன்றின் விலை, நகையிட விலை கிடையாது, நகை விலைங்க அதுக்கு செய்கூலி சேதாரம் அதுக்கெல்லாம் கொடுத்து எடுக்கும் பொழுது பாருங்க, இருபத்தி நாலு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரத்தி ஐம்பது ரூபா. இப்போ இருபத்தி நாலு கேரட்ல நம்ம ஒரு பிரேஸ்லெட்டோ செயினோ எடுத்தோம்னா செய்கூலி எல்லாம் சேர்த்து ஒரு மூன்றரை லட்சம் வரும். அதான் இதுல உண்மையான விஷயம். ஆஹ் அதோட இருபத்தி நாலு கேரட் தங்க பவுன் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரத்தி சச்சமா இருந்தா இது மூணு லட்சத்தை தொடும் பவுன் ஒன்றின் விலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ரெண்டு கேரட் தங்க பவுனின் விலை ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா. இருபத்தோரு கேரட் தங்க பவுனின் விலை ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறு ரூபா அப்படின்னு வந்து சொல்லப்படுது. எங்க போய் முடிய போதோ? அதாவது ஏழைகளெல்லாம் வந்து தங்களுடைய பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னா நகைக்கே வந்து ஒரு அஞ்சு பவுன் நகைக்கே வேணும், இன்னொரு ரெண்டு வருஷத்துல இருபது முப்பது லட்சம் வேணும் ஒரு அஞ்சு பவுன் நகைக்குன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எங்க போய் முடியும்னு சொல்லி தெரியல. அதோட நான் லாஸ்டா சில விஷயங்கள் சொல்லிடுறேன். நான் பேசுறது உங்களுக்கு ஹை பிச்சில் கேட்குது, ரொம்ப சத்தமா பேசுறேன் அப்படின்னா வால்யூமை கம்மி பண்ணி பாருங்க. ஏன்னா மைக் வந்து ரொம்ப சென்சிட்டிவ் மைக் பக்கத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு நான் நார்மலா பேசினாலும் ஹை பிச்சில் தான் கேட்கும். அதனால குறைச்சி கேளுங்க. நான் ரொம்ப ஸ்லோவாக பேசிட்டு போறேன் அப்படின்னா யூடியூப்ல மேலே வந்து செட்டிங்ஸ்ல இருக்கு, ஸ்பீடை நம்ம குறைக்கலாம் கூட்டலாம் அப்படின்னு இருக்கு, மேலே போய் பாருங்க. அதை வந்து நீங்க ஸ்பீடை வந்து ஸ்லோவாக பேசினா ஸ்பீட் பண்ணி பாருங்க. அப்படி ஸ்பீடாக பேசின ஸ்பீடாக பேசுறதுக்கு சான்ஸ் இல்லை, அப்படி வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிக்க விரும்புறேன். அதோட இன்னைக்கு காலையில போட்ட வீடியோல வந்து மறைந்த மாலினி பொன்சேகா அவர்களுக்கு வந்து தூய்மை பணியாளர்கள் அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க அப்படின்னு போட்டேன். தூய்மை பணியாளர்னா என்ன உங்களுக்கு இலக்காரமா போச்சா அப்படிங்கிற மாதிரி யாரோ கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அப்படிலாம் கிடையாது. தூய்மை பணியாளர்கள் விரும்புகிற அளவுக்கும் அவங்க போய் ரசி நடிப்பு திறமையால அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்கன்னா அது பெரிய விஷயம் தானே. அவங்க போய் ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்கல்ல, அதுதான் இங்க வந்து நான் சொல்ல வந்த விஷயம். தூய்மை பணியாளர்களுக்கு நம்ம என்ன வேணாலும் பேர் போடலாம். அவங்களுடைய இப்போ நிறைய பேர் இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து குப்பை எடுக்க வருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். குப்பை லொரியில வந்து குப்பை எடுக்க வருவாங்க. அந்த குப்பைக்காரங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? அது எப்படி நம்ம சொல்லுவோம்? அவங்களும் அவங்களுடைய பணியை வந்து நேர்த்தியாக தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு தான் பொதுவான ஒரு தமிழ் கொடுத்துருக்காங்க. துப்புரவு தொழிலாளர்கள் அப்படிங்கிறத தாண்டி தூய்மை பணியாளர்கள்னு சொல்லுங்க. அது அவங்களுக்கும் மரியாதை, நமக்கும் மரியாதை இல்லையா? அதனால நான் அப்படி ஒரு மீனிங்ல சொன்னேனே ஒழிய யாரையும் தாழ்த்துறதுக்காக நான் அப்படி ஒரு சொல்லலை அப்படிங்கிற விஷயத்தை நான் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்லிக்க விரும்புறேன். நான் இவ்வளோ தாங்க கொடுத்துருக்கேன். அதோட வந்து எஸ்ஜேபிக்குள்ள வந்து பல பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு. அதை பத்தி நம்ம நாளைக்கு காலையில பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். Good night.